கீழடி தமிழர் தாய்மடி களமிறங்கிய மாணவரணி பட்டாளம் என்ற தலைப்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் எழுதியுள்ள உங்களில் ஒருவன் மடலில் பாண்டிய மன்னரின் படைகள்தான் மறுபடியும் அணிவகுத்ததோ, பட்டாள சிப்பாய்கள்தான் களம் புகுந்தனரோ என விழிகள் வியந்து பார்க்கின்ற வகையில் மதுரை விரகனூர் சாலையில் ஜூன் பதினெட்டாம் நாள் திமுக மாணவர் அணியினர் அன்னை தமிழின் பெருமை காத்திட களம் இறங்கினர் என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழர்களின் பண்பாட்டு பெருமையை பறைசாற்றும் கீழடி அகழாய்வுகள் குறித்து அறிவியல் பூர்வமான ஆய்வறிக்கையை ஒன்றிய பாஜக அரசு திட்டமிட்டு புறக்கணித்து திருப்பி அனுப்பியதற்கான எதிர்வினைதான் திமுக மாணவர் அணியின் மாபெரும் ஆர்ப்பாட்ட அணிவகுப்பு என்று அவர் கூறியுள்ளார். கீழடி தமிழர் தாய்மடி என்ற முழக்கத்துடன் புறநானூற்று வீரர்கள் போல ஆர்ப்பாட்ட போர்ப்பாட்டாக உணர்ச்சிமிகு குரல் எழுப்பி தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் செவிப்பறை கிழிய செய்திருப்பதை கட்சியின் தலைவர் என்ற முறையிலும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற வகையிலும் பாராட்டி மகிழ்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். கீழடியில் நடந்த அகழாய்வுகள் தமிழர்களின் நாகரீகம் தனித்துவமான நாகரீகம் என்பதையும் தமிழர்களின் பண்பாடு மிகவும் தொன்மையானது என்பதையும் ஆதாரபூர்வமாக மெய்ப்பித்த அகழ்வாய்வாகும். கீழடியில் உள்ள கட்டடங்களும் கிடைத்திருக்கும் பழங்கால பொருட்களும் கிமு மூன்றாம் நூற்றாண்டில் தொடங்கி கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை இங்கு வாழ்விடங்கள் இருந்ததற்கான சான்றுகளாக உள்ளன என்று மூத்த மொழியாம் தமிழுக்கு செம்மொழி தகுதியை பெற்று தந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிலேயே கீழடி ஆய்வுகளின் பெருமையை உலகத்தவர் அறிந்து கொள்ளும் வகையில் பதிவிட்டிருப்பதன் மூலம் வரலாற்றில் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் உள்ள தனித்துவமான முக்கியத்துவத்தை உணர்த்தி இருக்கிறார். அதே வேளையில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று அப்போதே எச்சரித்தும் இருக்கிறார். கலைஞர் எச்சரித்தது போலவே தமிழ் என்றால் கசப்புடனும் தமிழர்கள் என்றால் வெறுப்புடனும் பார்க்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு கீழடி அகழாய்வுகளில் வெளியிடப்பட்ட தமிழ் பண்பாட்டின் பெருமையை மறைக்கவும் புதைக்கவும் தொடர்ந்து முயற்சித்து வருகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சாடியுள்ளார். தரவுகள் எதுவும் இல்லாத கற்பனையான சரஸ்வதி நாகரிகத்தை முன்னிறுத்தி திராவிட பண்பாட்டு அடையாளமான சிந்துவெளி நாகரிகத்தை அழிக்க நினைக்கும் பாஜக இதுவரை சரஸ்வதி நாகரிகத்தை எந்தவித அறிவியல் சோதனைகள் மூலமாகவும் நிரூபிக்கவில்லை. ஆனால் தமிழர் பண்பாட்டு அடையாளமான கீழடி அகழாய்வில் கிடைத்த பொருட்கள் ஒவ்வொன்றும் உலக தரத்திலான அறிவியல் பூர்வமான ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு நிரூபிக்கப்பட்டும் கூட அதனை ஏற்பதற்கு பிரதமர் மோடி தலைமையிலான ஒன்றிய பாஜக அரசுக்கு மனம் வரவில்லை.
அந்த அளவுக்கு தமிழினத்தின் மீதான வெறுப்பு அந்த கட்சியின் கொள்கைகளில் ஊறி கிடக்கிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சாடியுள்ளார். அகழாய்வுகள் நடத்தப்பட்ட போது அதிமுக ஆட்சி நடைபெற்றது. ஆனால் கீழடி அகழாய்வு முடிவுகளை ஏற்க மறுக்கும் ஒன்றிய பாஜக அரசின் மொழிவெறி இனவெறி நடவடிக்கை பற்றி அதிமுக இதுவரை வாய் திறக்கவில்லை. அதிமுகவை பாஜகவிடம் அடகு வைத்த பழனிசாமி எப்படி வாய் திறப்பார்? ஏற்கனவே அவருடைய அமைச்சரவையில் இருந்த ஒருவர் தமிழர் நாகரிகமான கீழடியை பாரத நாகரிகம் என்று பாஜக மனம் குளிரும் வகையில் விளம்பியவராயிற்று என்று முதலமைச்சர் நினைவு கூர்ந்துள்ளார். தமிழ் பண்பாட்டின் பெருமைக்குரிய இரும்பின் தொன்மை முடிவுகள் குறித்து ஒரு ட்வீட் போடக்கூட பிரதமர் தொடங்கி பாஜக ஆட்சியினருக்கு மனம் வரவில்லை. தமிழ்நாடு பாஜகவினரும் தங்கள் இன மொழி உணர்வை பதவிக்காக தலைமையிடம் விற்றுவிட்டு தமிழர்களுக்கு துரோகம் இழைத்து வருகிறார்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சாடியுள்ளார். தமிழ் பண்பாட்டின் பெருமையை காக்கவும் அதை நிறுவவும் வேண்டிய பெரும் பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழ் உணர்வு கொண்ட அதன் தோழமை சக்திகளுக்கு மட்டுமே இருப்பதால் தான் கிளம்பிற்று கான் தமிழர் கூட்டம் என்கிற வகையில் திமுக மாணவரணி மதுரையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கீழடி ஆய்வு முடிவுகளை ஒன்றிய அரசு ஏற்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. தமிழர் நலனையும் தமிழின் பெருமையையும் காப்பதற்கு திமுக மேற்கொள்ளும் செயல்பாடுகளுக்கு உறுதுணையாக நிற்கும் கொள்கை வழி கூட்டணியில் உள்ள தோழமை கட்சிகளின் சார்பில் சென்னை சைதாப்பேட்டையில் கீழடி ஆய்வறிக்கையை ஒன்றிய பாஜக அரசு புறக்கணிப்பதை கண்டித்து போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் என் நன்றியை உரித்தாக்குகிறேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். கீழடியிலும் சென்னையிலும் ஒலித்திருப்பது முதல் கட்ட முழக்கம். இது டெல்லி வரை தொடர்ந்து எதிரொலிக்கும். தமிழரின் பண்பாட்டு பெருமையை நிலைநாட்டும் வரை திமுகவின் போராட்டம் ஓயவே ஓயாது என்று திமுக தொண்டர்களுக்கு எழுதியுள்ள மடலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.